அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. ராகவை பற்றி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து அந்த முரளிகிருஷ்ணனை சும்மா விடக்கூடாது. ஏன்னா எல்லா கேவலமான வேலைகளையும் பண்ணிட்டு நல்லா மாதிரி எல்லார்கிட்டையுமே வந்து காட்டிக்கிட்டு இருக்கா. அவனுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அபி இருந்துட்டு அபி கொஞ்சம் பொறுமையாக இரு, கோவப்படாதுன்றாங்க. கோவப்படாது எப்படி இருக்கிறது, ஏன்னா இந்த அளவுக்கு கேவலமான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம சும்மாவே விடக்கூடாதுன்றாங்க. அவனுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தாகணுன்ட்டு அபி நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமான்றாங்க. அப்போ வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பார் இவர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அபி நம்ம வீட்டில் போய் அந்த வளகாப்பை நிப்பாட்ட வேண்டாம், அக்கா தேவையில்லாத கஷ்டப்படுவாங்க, அதுக்காக அவனெல்லாம் விட போகிறதில்ல, அவனுக்கு நான் சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நேராக வளகாப்பு நடக்கும்போது வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முரளிகிருஷ்ணா வேற ஒரு பிளான் இருக்காங்க. அதாவது வளகாப்பு நடக்கும் போது இந்த அஞ்சலியோட உயிர் போயிடணும் அப்படின்றதுக்காக அவங்க குடிக்கிற அந்த பாலில் பார்த்தீங்கன்னா அந்த விஷத்தை வந்து கலந்துடுறாங்க. அஞ்சலி இனியோட போய் சேர போகிறேன்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா திங்க் பண்ணுறாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.